வணக்கம், நாங்கள் MR Surprise கிஃப்ட்லேருந்து வாரோம்.
வணக்கம். ஓகே
உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி எங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே
ஸோ அது நாங்கள் தர்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஓகே
அதுக்கு முதல்ல நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
ஸோ யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏதாவது ப்ரூ
ப்ரூவன்ட் இல்லை, நீங்கள் முதல்ல கெஸ் பண்ணுங்க.
இங்க இந்த
உங்களுக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி இவ்வளவு தூரத்துக்கு பிரான்ஸுக்கு வந்து தந்திருக்கிறாங்க.
இங்கேயா?
இந்த நாட்டுக்கு வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ஓகே,
ஸோ யாரா இருக்கும்? உள்நாட்டிலையும் இருக்கலாம், வெளிநாட்டிலையும் இருக்கலாம். ஸோ நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
இங்க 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 நான் சொல்ல தெரியும், தெரியல.
சொல்ல தெரியல இல்லையா? யாரா இருக்கும்? அப்படி தர்றதா இருந்தா யாரா இருக்கும்? உங்களுக்கு மிக முக்கியமானாக்கள்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
வைஃபா இருக்கலாம், இல்லாட்டி அக்காக்களா இருக்கலாம்.
வேற யாரு?
வேற வெளியாக்கள் வாய்ப்பு இல்லை.
வைஃப் அங்கே இருக்காங்க.
வைஃப் ஊர்ல
ஆனா இந்த கிஃப்ட் தந்தவங்க வந்து நீங்க வந்து திருமணம் ஆகலைன்னு சொன்ன மாதிரி தான் எங்களை சொல்லியிருக்கிறாங்க.
நோ, இங்க ஆயிட்டு.
ஆயிட்டுதா? ஸோ அதுலயே எங்களுக்கு ஒரு குழப்பமா இருக்கு. சரி பார்ப்போம், என்னோட தொடர்ச்சியா பார்ப்போம்.
ஓகே
சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, நாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா?
ஓகே
முதலே வந்து அவங்க உங்களை ப்ரப்போஸ் பண்றதா சொல்லிக்கொண்டு உங்களுக்கு ரெட் ரோஸ் வந்து நேச்சுரல் ரோஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே
ஸோ நல்ல வடிவா ஒழுங்கமைச்சு அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
ஓகே. கன்ஃபார்மா இந்த மாதிரி பொண்டாட்டி தான், வேறு யாரு?
கொண்டாட்டி தானே? ஏன் இல்லை, என் ரோஸ் தந்தா அவங்க தான் தரணுமா?
பொண்டாட்டி தான், இந்த வைஃப் இல்லை. அவங்க தான் தருவாங்க கட்டாயம்.
அப்படி என்ன?
இவ்வளவு துணிவா அவங்களாம் தருவாங்க, அவங்களாம் தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவங்க இல்லை.
சரி பாப்போம்.
அடுத்து உங்களோட பர்த்டேக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு கேக் வந்திருக்கு.
ஓகே
இந்த கேக்ல வந்து யார் தந்தேன்னு சுவரா சொன்னீங்கன்னா இந்த கேக்கை வந்து நாங்கள் தாரோம்.
ஓகே
அவங்க சொல்லியிருக்காங்க தங்க கண்டுபிடிக்காட்டா ரிட்டர்ன் எடுத்துட்டு போக சொல்லி. ஸோ நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஓகே.
ஒய்ஃபை தாண்டி உங்களோட ரிலேட்டிவ்ல இருந்து வர்றதா இருந்தா யாரா இருக்கும்?
ஊர்ல இருந்து வந்தா இங்க இருந்து வந்தது அதை சொன்னீங்கன்னா நான் கண்டுபிடிப்பேன் ஈஸியா.
சரி, இது வந்து நாடு கடந்து வந்திருக்கு.
நாடு கடந்து வந்திருக்கேன்டா வைஃப் தான், வைஃப் தான்.
ஒய்ஃப் தானே? நாடு கடந்துட்டு நாங்க இல்ல, ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை,
ஏன்னா நாடு கடந்து வந்திருந்தா வைஃப் தான் இருக்கலாம், பெரிய காவும் இருக்கலாம். என்னுடைய பெரிய காவாவும் இருக்கலாம். ஊர்ல அவாவும் ஊர்லான் இருக்கிறேன், ஊர்லான் இருக்கிறேன்.
அவங்க இருக்கிறாங்க, ஊர்லான் இருக்கிறாங்க. ரெண்டு தான் ஒரு ஆள் தான், மாற்றம் இல்லை.
ரெண்டா தான் ஒரு ஆள், மாற்றம் இல்லை.
ரெண்டுலையும் யார முதல்ல ஒரு ஆளை செலக்ட் பண்ண சொன்னா யாரை செலக்ட் பண்ணுவீங்க?
செலக்ட் பண்ண சொன்னா வந்து 50க்கு 50 தான். இப்போ சுச்சுவேஷன் குழப்பமா இருக்கு. ரோஸ் வந்து வைஃப் கொடுத்துருக்குறா கன்ஃபார்ம். இது வந்து பெரிய காவா வைஃபான்ற குழப்பம் இருக்கு.
ஆனா இவ்வளவு கிஃப்ட்டும் வந்து ஒரே ஆள்கிட்ட தான் இருந்து வந்திருக்கு. நாங்க அந்த ஒரு சின்ன ஒரு ஆள்கிட்ட ஒய்ஃப் தானா?
இவ்வளோ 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 கிஃப்ட் முறால்கிட்ட வந்திருக்கு. வைஃப் தான், வைஃப் தான், வைஃப் தான்,
சரி, உங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி ஒரு கேக் வந்திருக்கு. இப்ப பாருங்க யாரா இருக்கும்னு சொல்லி. யாரா அனுப்பியிருக்காங்க?
வைஃப் தான்.
ஒய்ஃப் தானா? உங்களுக்கு இந்த பிறந்த நாளை வந்து சிறந்த முறையில செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி உங்களோட ஒய்ஃப் தான் எங்களை ஒழுங்கமைச்சிருக்காங்க இந்த கிஃப்டை உங்களுக்கு கொடுக்க சொல்லி.
ஓகே ஓகே
அதோட அடுத்த கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம்.
ஓகே.
அடுத்து வந்து உங்களுக்கு இன்றைய பிறந்த நாள், அதை தொடர்ந்து இந்த அடுத்த என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு வேற இருக்குது?
வெட்டிங் ஆனிவர்சரி
இது என்ன டேட்?
24, இந்த மாதம் 24ஆம் தேதி.
24? ஓகே. அந்த ஸ்பெஷல் வெட்டிங் அனிவர்சரிக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அது என்னவா இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களோட திருமண நாளில் வந்து உங்களோட திருமணத்தை நினைவுபடுத்துகிற விதமாக வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து ஃப்ரேமாக பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ கிஃப்டையும் வந்து உங்களோட பர்த்டேக்காகவும் உங்களோட அனிவர்சரிக்காகவும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. நாடு கடந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வரணுமென்ற ஒரு ஏக்கத்தோட இதையெல்லாம் செஞ்சுருக்காங்க உங்களுக்காக. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்தில்?
மிஸ் யூடி பண்ணுறது
இல்லைங்களா?
மிஸ் பண்ணுறேன், ரொம்ப
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா?
மிஸ்
வெகு சீக்கிரம் அவங்க இங்கே வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
எதிர்பார்க்குறேன். 100%
அப்போ அவங்க உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டாங்களா இந்த பர்த்டேக்கு?
மிஸ் பண்ணிட்டாங்க. எங்காச்சும் கொஞ்சம் எங்காச்சும் கொண்டு தான் இருந்தவங்க. இப்போ தான் வச்சோம், 10 நிமிஷத்துக்கு முதல் தான் வச்சாங்க.
காய்ச்சி கொண்டு இருந்தவங்களா? ஓகே. ஸோ அவங்களும் இந்த தருணத்தோட எங்களோட இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, இந்த வீடியோ இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
ஸோ அவங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட அட்வான்ஸ் வெட்டிங் ஆனிவர்சரியையும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
Miss யூடி.